வணக்கம், இது நிஜக்கண். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி குறித்து முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர் ஐயர் எழுதியிருக்கும் நான் அறிந்த ராஜீவ் என்ற நூல் இந்தியா இலங்கை ஒப்பந்தம் குறித்து ராஜீவின் உள்வட்டத்தில் இருந்த ஒரு நபரின் பார்வையில் சில நுணுக்கமான தகவல்கள் முன்வைக்கின்றது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் இருந்த மணிசங்கர் ஐயர் தற்போது ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த காலகட்டம் குறித்து விரிவான புத்தகம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். த ராஜீவ் ஐனோ என்ற பெயரில் வெளியாகியிருக்கும் இந்த புத்தகம் ராஜீவ்காந்தி ஆட்சி காலகட்டத்தில் எட்டப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள், சர்ச்சைகள், வெளியுறவுத்துறை கொள்கை முயற்சிகள், உள்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள், பஞ்சாயத் ராஜ் ஆகியவை குறித்து விரிவாக பேசுகின்றது. இதில் சர்ச்சைகள் என்ற பகுதி சாபானோ வழக்கு, பாபர் மசூதி விவகாரம், ராஜஸ்தானில் மேற்கொள்ளப்பட்ட பிராஸ்டாஸ் நடவடிக்கை, இந்திய அமைதி காக்கும் படை இலங்கைக்கு அனுப்பப்பட்ட விவகாரம், போபஸ் ஆகியவை விவரிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் இலங்கைக்கு இந்திய அமைதி காக்கும் படையை அனுப்பியது மிக மோசமான முடிவு என குறிப்பிட்டிருக்கின்றார் மணிசங்கர் ஐயர். இந்திய அமைதி காக்கும் படையை அனுப்ப இந்தியா எப்படி ஒப்புக்கொண்டது என்பது குறித்து ஒரு புதிய தகவல்களை சொல்கின்றார் அவர். ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதிலிருந்தே அறைக்குள் ராஜீவை அழைத்து சென்றார் இலங்கை அதிபர் ஜெயவர்தனே. நாட்டின் இரு முனைகளிலும் நிகழும் இருவேறு உள்நாட்டு கலகங்கள் இலங்கை இராணுவத்தினால் சமாளிக்க முடியாது என்பதை ராஜீவிடம் தெரிவித்திருந்தார் ஜெயவர்தனே. தலைநகர் கொழும்பில் நடக்கும் வன்முறைகளை கூட இராணுவத்தினரால் சமாளிக்க முடியாது என்றார் அவர். ஆகவே ஆயுதமேந்திய தமிழ் குழுக்களிடமிருந்து இலங்கை இராணுவத்தை பாதுகாக்க ஒரு அமைதி காக்கும் படையை அனுப்ப வேண்டும் என்றார் ஜெயவர்தன. தன்னுடைய மூத்த அமைச்சர்களின் எதிர்ப்பையும் மீறி இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த ஒப்புக்கொண்டதற்காக இதனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் ஜெயவர்தன. இந்த நூலில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தருணத்தில் அந்த அறைக்கு வெளியில் காத்திருக்கும் தன் நிபுணர்களை கூட கலந்தாலோசிக்காமல் அதற்கு ராஜீவ்காந்தி ஒப்புதல் அளித்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு இந்த வேண்டுகோள் ஒப்பந்தத்தின் இணைப்பாக சேர்க்கப்பட்டது. இலங்கை அரசை கேட்டுக்கொண்டாலும் இலங்கையில் இந்திய ராணுவ ரீதியில் தலையிடக்கூடாது என்ற இந்திரா காந்தியின் நிலைப்பாடு மறுபரிசீலனை செய்யப்பட்டு படைகளை அனுப்ப முடிவு செய்யப்பட்டது என்று கூறப்பட்டிருக்கின்றது. ராஜீவ்காந்தியின் முடிவை கேட்டு இந்தியாவில் இருந்த நிபுணர்கள் ஆச்சரியமடைந்ததாகவும் இந்த நூல் கூறுகின்றது.
ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு இவ்வளவு அவசரத்துடன் இந்த மாதிரி பிரிவுகள் ஒப்பந்தத்தில் சேர்க்கப்படும் என அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் ராஜீவ்காந்தி முடிவெடுத்து உடனடியாக செயல்படுத்திவிட்டார் என்று மணிசங்கர் ஐயர் தன்னுடைய புத்தகத்தில் கூறியிருக்கின்றார். இதுகுறித்து மேலும் அவர் பேசுகின்ற போது, ஜெயவர்தனவின் வேண்டுகோளை ஏற்றதற்கான விலையை ராஜீவ் அடுத்த சில நிமிடங்களிலேயே தர வேண்டியிருந்தது என்று தெரிவித்திருக்கின்றார். பிரதமருக்கு கடற்படையினருடைய பாரம்பரிய மரியாதை அளிக்கப்பட்ட போது ஒரு கடற்படை வீரர் தன்னுடைய துப்பாக்கியின் பின்பக்கத்தினால் ராஜீவ்காந்தியை தாக்கினார். அந்த தாக்குதலில் ராஜீவ்காந்தியின் தலை நொறுங்கி அந்த இடத்திலேயே அவர் கொல்லப்பட்டிருப்பார். ஆனால் தாக்குதல் வருவதை உணர்ந்து கொண்ட பிரதமர் விலகிக் கொள்ளவே அடி தோள்பட்டையில் விழுந்தது என்கின்றது இந்த புத்தகம். இந்த சம்பவத்திற்கு சில மணி நேரங்களுக்கு பிறகு பிரதமருடைய விமானம் டில்லியில் தரையிறங்கியது. உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் DN Sen அந்த தாக்குதல் சம்பவத்தின் காணொலியை மணிசங்கர் ஐயரிடம் கொடுத்து தூர்தர்ஷனிடம் கொடுக்க சென்றதாக மணிசங்கர் ஐயர் இந்த நூலில் தெரிவித்திருக்கின்றார். அந்த காணொலி அதன்படியே கொடுக்கப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. இந்திய அமைதி காக்கும் படை ஆரம்பத்திலிருந்தே ஒரு மோசமான நிகழ்வாக அமைந்தது. ஆரம்பகட்ட சேதங்களுக்கு பிறகு இராணுவம் சுதாகரித்துக் கொண்டாலும் இது பேரழிவாகவே அமைந்தது. ஆரம்பத்தில் இந்திய அமைதி காக்கும் படை விடுதலை தர வந்த படையாக கருதப்பட்டு யாழ்ப்பாண மக்களினால் வரவேற்கப்பட்டது. இந்திய இராணுவத்தின் பாதுகாப்போடு விடுதலை புலிகளினுடைய தலைவர் யாழ்ப்பாணத்திற்கு திரும்ப முடியும் என கருதிய புலிகள் இயக்க உறுப்பினர்களும் இந்த வரவேற்பில் இணைந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்திலிருந்தும் கிழக்கு பகுதியிலிருந்தும் புலிகளினால் துப்பாக்கி முனையில் துரத்தப்பட்ட பிற போராளி குழுக்கள் தாங்களும் யாழ்ப்பாணத்திற்கு கிழக்கிற்கும் திரும்ப முடியும் என்று நம்பிக்கையில் இந்திய அமைதி காக்கும் படையை வரவேற்றனர் என்று மணிசங்கர் ஐயர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எல்லா பகுதிகளிலும் இந்திய அமைதி காக்கும் படை இறங்கிய இடங்களிலெல்லாம் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மக்களின் வரவேற்பை பார்க்கும்போது அமைதி காப்பதில் தன் பலத்தை பயன்படுத்தியதன் மூலம் தெற்காசியாவில் ஒரு முக்கிய சக்தியாக இந்தியா ராஜதந்திர வெற்றியை பெற்றிருப்பதாக இந்திய வட்டாரங்களில் நம்பிக்கை ஏற்பட்டது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் ஒப்பந்தம் கையெழுத்தாகி 24 மணி நேரத்திற்குள் படைகள் அனுப்பப்பட்டதனால் இலங்கையின் கள நிலவரம் குறித்து எந்தவித தகவல்களும் படை தளபதிகளுக்கோ வீரர்களுக்கோ அளிக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். அமைதிப்படை தரையிறங்கியதிலிருந்து புலிகளுக்கும் அமைதி காக்கும் படைக்கும் இடையில் மோதல் ஏற்படும் காலகட்டத்திற்கு இடையில் சுமார் 2 மாதங்கள் இருந்தன. அந்த காலகட்டம் இந்தியாவினால் பயன்படுத்திக் கொள்ளப்படவில்லை. இதனால் இலங்கை போராளிகளுக்கும் இலங்கை இராணுவத்திற்கும் இடையில் அமைதி காக்கும் படையாக இருந்திருக்க வேண்டிய இந்திய அமைதி காக்கும் படை தமிழ் போராளிகளோடு மோத வேண்டியதாயிற்று.
இது இலங்கையின் வடகிழக்கு பகுதியை இந்தியாவின் வியட்நாமாக மாற்றியது என்கின்றார் மணிசங்கர் ஐயர். ஒப்பந்தம் கையெழுத்தான வாரம் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் புதுடில்லிக்கு அழைத்து வரப்பட்டதாக சொல்கின்றது இந்த நூல். அவரிடம் ஒப்பந்தத்தின் பிரதி அளிக்கப்பட்ட போதே பிரச்சினை ஆரம்ப அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்தன எனவும் இந்த நூல் சொல்கின்றது. அவர் டில்லி அசோக ஹோட்டலில் பலத்த காவலுக்கு இடையில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். அந்த ஒப்பந்தத்தை படித்து பார்த்துவிட்டு தன் சகாக்களிடம் கருத்துக்களை கேட்க விரும்பினார் அவர். விரைவிலேயே அந்த ஒப்பந்தம் தனக்கு ஏற்புடையது அல்ல என்பதை விடுதலை புலிகளின் தலைவர் தெளிவுபடுத்தினார் என இந்த புத்தகம் கூறுகின்றது. விடுதலை புலிகளுடைய தலைவர் தங்கியிருந்த அறைக்குள் ரகசியமாக நுழைந்த பத்திரிகையாளர் அனிதா பிரதாப்பிடம் இதனை அவர் வெளிப்படையாகவே சொன்னார். அனிதா பிரதாப் பிரச்சினை உருவாவதை புரிந்து கொண்டார். ஆனால் இந்திய அரசு கட்டமைப்பிலிருந்து யாருக்கும் அது புரிந்திருக்கவில்லை. ராஜீவ்காந்தியின் தனிப்பட்ட வசீகரத்திற்கு விடுதலை புலிகளுடைய தலைவர் பணிந்து விடுவார் என நம்பினார்கள். ஆனால் டில்லியிலிருந்து எப்படி தப்புவது என்பதைத்தான் விடுதலை புலிகளுடைய தலைவர் யோசித்துக் கொண்டிருந்தார் என்று அப்போதிருந்த நிலைமையை விளக்குகின்றார் மணிசங்கர் ஐயர். பிரதமர் ராஜீவ்காந்தியுடனான சந்திப்பிற்கு பிறகு அவருடைய குடும்பத்துடனான விருந்தில் கலந்து கொள்ள விடுதலை புலிகளுடைய தலைவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. விருந்து முடிந்த பிறகு தன்னுடைய மகன் ராகுல் காந்தியை அழைத்து ராஜீவ் தன்னுடைய குண்டு துளைக்காத கவச உடையை எடுத்து வரும்படி சொன்னார். அதனை விடுதலை புலிகளுடைய தலைவருக்கு அணிவித்த ராஜீவ் உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று புன்னகையுடன் சொன்னார். இந்த விவகாரம் தொடர்பாக எச்சரிக்கை விடுத்தவர்களிடம் விடுதலை புலிகளுடைய தலைவர் ஒப்புக்கொண்டார். நான் அவரை நம்புகின்றேன் என்று பதிலளித்தார் ராஜீவ்காந்தி என்று இந்த நூல் கூறுகின்றது. இதுகுறித்து மேலும் விவரிக்கும் இந்த புத்தகம் விடுதலை புலிகளுடைய தலைவர் தனக்கு 5 கோடி ரூபாய் நிதி தேவை என தெரிவித்ததாக சொல்கின்றது. அந்த பணம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இறையாண்மையுள்ள தனி தேசமாக ஈழத்தை அடைவதில் விடுதலை புலிகளுடைய தலைவர் உறுதியாக இருந்தார். ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி சுதுமலையில் நிகழ்த்திய தன்னுடைய பேச்சிலேயே ஒப்பந்தம் குறித்து முரண்பாட்டை விடுதலை புலிகளுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் இந்தியாவையும் அதன் மக்களையும் நேசிக்கின்றோம். ஆனால் தமிழீழத்தை அடையும் லட்சியத்திற்காக தொடர்ந்து போராடுவோம் என்று தெரிவித்திருந்தார். விரைவிலேயே ஆயுதங்களை ஒப்படைப்பதில் தனக்கு விருப்பமில்லை என்பதை புலிகள் இயக்கத்தினர் அறிவித்துவிட்டனர். ஆரம்பத்தில் புலிகளுக்கும் இந்திய படைகளுக்கும் இடையிலான உறவு சுமூகமாகவே இருந்தது. இந்திய படைகளுடன் எந்த நேரத்தில் பேசுவதற்காக ரேடியோ அலைவரிசையும் புலிகளுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. ஆனால் இப்படி அலைவரிசையை பகிர்ந்து கொண்டது பிறகு பிரச்சினையாகவே முடிந்தது என்று இந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. திலீபனின் மரணம் ஒப்பந்தத்திற்கு பிறகு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இதற்கிடையில் ஏகப்பட்ட ஆயுதங்கள், வெடிபொருட்களுடன் விடுதலை புலிகளுடைய தலைவர் புலேந்திரன் 16 புலிகள் இயக்கத்தினருடன் பாக் நீர்ணை பகுதியில் கைது செய்யப்பட்டார். அவர்களை பார்க்கவும் உணவு அளிக்கவும் புலிகள் அனுமதிக்கப்பட்டனர். உணவு அளிக்கும் நேரத்தில் கூட அவர்களுக்கு சைனைடு அளிக்கப்பட்டது. அதனை அறிந்து 17 பேரும் உயிரிழந்துள்ளனர் என்று இந்த நூலில் கூறப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய சடலங்கள் விடுதலை புலிகளுடைய தலைவருடைய சொந்த ஊரான வல்வெட்டித்துறைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது பொதுமக்களுடைய கோபம் உச்சகட்டத்தை எட்டியது. புலிகள் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தனர். மோதலை தவிர்ப்பதற்காக விடுதலை புலிகளின் தலைவரை சந்திக்க இந்திய தளபதிகள் முயன்றனர். ஆனால் அது நடக்கவில்லை. விரைவிலேயே இந்திய ரோந்து வாகனத்தை தாக்கிய புலிகள் 5 கமாண்டர்களை கொன்றனர். இருதரப்பிற்கும் இடையில் மோதல் துவங்கியது என்கின்றது இந்த புத்தகம். இந்த பிரச்சினை எப்படி வலுத்தது என்பதையும் இந்த புத்தகம் விவரிக்கின்றது. அக்டோபர் 5ஆம் தேதி யாழ்ப்பாணத்தை வந்தடைந்த ஜெனரல் சுந்தர்ஜி புலிகளின் ஆயுதங்களை பறிக்க ஆபரேஷன் பவன் நடவடிக்கையை துவங்க உத்தரவிட்டார். இந்திய ராணுவம் 3-4 வாரங்களில் இதனை முடித்துவிடும் என்றார் சுந்தர்ஜி. இது மோசமான கணிப்பாக முடிந்தது. காரணம், இந்திய ராணுவத்தின் திட்டங்கள் முன்பே விடுதலை புலிகளின் தலைவருக்கு தெரிந்திருந்தன. காரணம், நிலைமையை சுமூகமாக இருந்தபோது தன்னுடைய தகவல் தொடர்பு அலைவரிசையை புலிகளுடன் இந்திய ராணுவம் பகிர்ந்து கொண்டிருந்ததுதான் என்கின்றது. ஒருமுறை ஹெலிகாப்டரில் வந்திறங்கி புலிகளின் தலைவர் அனைவரையும் பிடிக்க இந்திய படை திட்டமிட்டது. ஆனால் அதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே அனைவரும் அங்கிருந்து தப்பியிருந்தனர். ஆரம்பத்தில் புலிகளை 72 மணி நேரத்திலிருந்து 15 நாட்களுக்குள் சுற்றி வளைத்து விடலாம் என இந்திய ராணுவம் நினைத்தது. ஆனால் ஒருபோதும் அது நடக்கவில்லை என்கின்றது இந்த நூல். அந்த தருணத்தில் இலங்கைக்கான இந்திய தூதராக இருந்த JN Dikshit இந்த தோல்விக்கான காரணத்தை தன்னுடைய பணி கொழும்பில் விரிவாக குறிப்பிடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டுகின்றார் மணிசங்கர் ஐயர். அதாவது தமிழீழம் மீதான விடுதலை புலிகளுடைய தலைவனுடைய பிடிப்பையும் திட்டமிடுவதில் அவருக்கு இருந்த புத்திசாலித்தனம், எதிர்த்து நிற்பதில் உறுதியான தன்மை, ஒற்றை நோக்குடைய தன்மை ஆகியவற்றை மிக குறைவாக மதிப்பிட்டு விட்டோம் என்று அவர் தெரிவித்தார். அதேபோல இந்திய அமைதி காக்கும் படைக்கு சரியான தகவல்கள் அளிக்கப்படவில்லை. தமிழர்களுக்காக இறங்கி வருவதில் ஜெயவர்தனவிற்கு இருந்த அரசியல் உறுதியையும் நேர்மைத்தன்மையையும் அதிகமாக மதிப்பிட்டு விட்டோம். இலங்கை தமிழர்களிடமிருந்து புலிகளை தனியாக பிரித்துவிட முடியும் என்ற எனது நம்பிக்கையும் பொய்த்து போனது. இலங்கை விவகாரத்தில் ராஜீவ்காந்தியின் ஈடுபாட்டை வரலாறு துல்லியமாக முடிவு செய்யும். இந்திய இலங்கை மக்களின் நலனுக்காக எந்தவித பிரதிபலனையும் தராத பணியை அவர் மேற்கொண்டார். அதற்கு அவர் தன் உயிரை விலையாக கொடுத்தார் என்று இந்த நூலில் சொல்லியிருக்கின்றார் மணிசங்கர் ஐயர். ஆனால் இந்திய அமைதிப்படை இலங்கை திரும்பியதன் பின் ஏற்பட்ட இழப்புகளோ ஏராளம். நன்றி.